Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில மூத்த பத்திரிகையாளரும் நம்முடைய நண்பருமான ரகு அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
சென்னை ஸ்தம்பித்தது. இப்பெல்லாம் வந்து திருப்பியும் பழையபடி கொரோனா ஸ்டைலுக்கு போறோம் போல இருக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சருக்கு நம்ம வந்துட்டோம் இப்போ.
விட்டுரும், மழை விட்டுரும்.
விட்டுறோம்.
ம்.
இப்போ இதுக்கேத்த மாதிரி சென்னை ஸ்தம்பித்தது எப்படி பாக்குறீங்க?
இது அதாவது முன்ன மாதிரி இல்லைங்க. இப்பெல்லாம் மழை பெஞ்சதுன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே பெய்யுது. அதனால இது வந்து சில சிரமங்கள் இருக்கதான் செய்யும். எந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு கிடையாது. எந்த ஆட்சி வந்தாலும் பிரச்சனை இருக்கதான் செய்யும். துபாயில, நியூயார்க்ல மழை வந்தாலும் இப்படிதான் ஆகுது. ஏன்னா இது வந்து ஒரு டவுன் போறது. சாதாரண மழை, அந்த காலத்து மழை விட்டு விட்டு பெய்யற மழைலாம் இல்லை. அதனால வந்து மழையினால வர பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் இருக்கதான் செய்யும். நம்ம தான் பொறுத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, இன்னொரு ஒரு விஷயம் காமனா கேட்கணும். இந்த நம்ம வந்து எப்பவுமே வானிலை அறிக்கை மையம் வச்சு நம்ம பேசுவோம். இப்போ வந்து திடீர் திடீர்னு புது வானிலை ஆய்வாளர்கள் இது புரசவாக்கம் காணா போயிடும், பட்டினப்பாக்கம் காணா போயிடும், 25ஆம் தேதி சென்னை வேற மாதிரி ஆயிடும்னு சொல்றாங்களே, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு வானிலை வல்லுநர் இருக்காரு. பட் எனக்கு அதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது இந்த வானிலை சம்மந்தப்பட்ட நியூஸ்ல. அதனால கொஞ்சம் தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் தேடி தேடி பாக்குறவங்க, 5-6 பேர் என்ன சொல்றாங்கன்னு பாக்குறவங்க எல்லாம் இருக்காங்க. வீட்டை விட்டு வெளில போக மாட்டாங்க. ஆனா இந்த வானிலை அறிக்கை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அது என்ன அப்சஷன் தெரியல.
ஆனா சென்னை மக்களை பீதியிலேயே வச்சிருக்காங்கல்ல.
சில பேர் ஸ்டடி பண்ணிட்டு சொல்றாங்க. எனக்கு அதுல பெரிய ஆர்வம் இல்லாதனால அது வீதியா அல்லது வந்து நம்ம தலை விதியான்னு தெரியல.
ஓகே, டைமிங்கா ரைமிங்கா அடிக்கிறீங்க. Okay, coming back to same Tamil Nadu politics. Vijay Arasiyal இப்ப நம்ம பேசின ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்ப எப்படி இருக்கு Vijay Arasiyal அவர்கள்? வந்து SENGOTTAYAN இணைந்திருக்கிறாரு. SENGOTTAYAN வந்து எப்படி வேற லெவல் கொண்டு போவாரா? செங்கோட்டையனுக்கு இப்ப அதிமுகவுக்கு மாற்றா வருவாரா? இல்ல NDA கூட்டணி இல்லாம ஒரு புதிய கூட்டணி மறுபடியும் தமிழகத்துல உருவாகுமா? குறிப்பா மக்கள் நல கூட்டணி மாதிரி விஜய்க்கு மாசு எகிருதா எப்படி?
அதாவது அவரு NDA பக்கம் போவார்னு எனக்கு தோணல. வந்து பிஜேபி அங்க இருக்கிறதுனால பிஜேபி இருக்கிற கூட்டணிக்கு அவர் போக மாட்டார் தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி போனாருன்னா அவருடைய நம்பகத்தன்மையை அடிபட்டுரும். அவர் ஒரு கிறிஸ்டின் மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு செக்யூலர் பாலிடிக்ஸை முன்னெடுக்கிறாரு. மைனாரிட்டிஸோடைய வாக்குகள் அவருக்கு விழும், திமுகவுக்கு போற வாக்குகள்லாம் இவருக்கு வரும்னு சொல்ற கட்டத்துல அவர் அந்த பக்கம் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். SENGOTTAYAN வந்தது அவருக்கு ஒரு பெரிய ஒரு இதை கொடுத்துருக்கு, ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. தவெகவுக்கு மட்டும் இல்லை, இவருக்கே, இந்த செங்கோட்டையனுக்கே இது வந்து ஒரு ரீபர்த்னு சொல்லலாம். அவர் இவ்வளவு கூட்டத்தெல்லாம் பார்த்திருக்க மாட்டாரு. அதாவது இல்ல, அவர் ஒரு மாஸ் லீடர்லாம் சொல்ல முடியாது. அது பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்களோட இருந்ததுனால அவருக்கு மவுசு. அவர் எம்எல்ஏ ஆனார்.
அதான் அதுல டிராவல் பண்ணும்போது அதோட தொண்டர்கள் வருவாங்க.
ஆமா, இவருக்கு இவரை வரவேற்கிறதுக்கு அவ்வளவு தொண்டர்கள்.
கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பெரிய ஊர்வலம், 4-5 பாயிண்ட்ல வரவேற்பு, இதெல்லாம் சத்தியமா எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
ம்.
ஸோ இது வந்து அவர் திரும்பி பார்க்கும்போது ஓகே நல்ல முடிவு தான்ப்பா எடுத்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்க வச்சிருக்கிற ஒரு கூட்டம்.
ம்.
அதுவும் கம்ப்ளீட்டா
ஆனா தவெக தலைமை சொல்லி தானே அவங்க வந்திருப்பாங்க. இல்லன்னா நார்மலா வந்திருக்க வாய்ப்பு இல்லல்ல.
இல்ல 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 அது நீங்க சொன்னாலும் இவ்வளவு பேர் வர்றது பெரிய விஷயம் இல்ல. அது ஆர்கானிக் கூட்டம். நீங்க அதுக்கப்புறம் திமுக அதிமுக வர கூட்டத்துல நீங்க அப்படி சொல்ல முடியாது. நீங்க விஜய் அரசியலை எவ்வளவு கிரிட்டிசைஸ் செஞ்சாலும் ஜோடு, ஒரு விஷயத்துல நீங்க வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அக்செப்ட் பண்ணணும்.
வர கூட்டம் ஆர்கானிக்கா வருது. யாரும் வந்து காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டிட்டு வர கூட்டம் இல்லை. அதனாலதான் விஜய் அரசியலை அவர் எதுவுமே பண்ணாம பனையூர்ல உட்காந்துருந்தாலும், நீலாங்கரையில உட்காந்துருந்தாலும், பட்டினப்பாக்கத்துல உட்காந்துருந்தாலும் எல்லாரும் பேசுறாங்க. நம்ம பேசுறோம், தொலைக்காட்சி சேனல்கள் பேசுது, ஏன் திமுக அதிமுக பாஜக நாதக அவங்களும் மனசுக்குள்ளார அதை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. Because he has got mass support. அது சந்தேகமே கிடையாது. ஒண்ணுமே செய்யலைன்னா கூட ஒரு 20% வாங்குவாரு, அவ்வளவு கூட்டம் இருக்கு, இளைஞர்கள் கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த SENGOTTAYAN வீட்டுக்கு போன கூட்டத்துல பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தலைவர்கள், அரசியல் அனுபவம் உள்ள தலைவர்கள் நம்ம கட்சிக்கு வரமாட்டாங்களா, நம்ம அவங்களோட சேர்ந்து அரசியல் செய்ய மாட்டோமா, to have someone to look up to அப்படிங்கிற லெவலுக்கு வந்து டிவிக்கு தொண்டர்கள் இருக்காங்கிறத வந்து அந்த உற்சாகம் காமிச்சுது.
யா.
உண்மை சில சமயத்துல எனக்கு வந்து நான் பிராங்கா சொல்லணும்னா Jude, I more worried about Vijay's fans than Vijay himself. அவரு அரசியல் தோத்துனா திரும்பி போயிடுவாரு, பணம் அடிப்பாரு, அவருக்கு பணம் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா அவருடைய தொண்டர்கள் வந்து எல்லாத்தையும் அடமானம் வச்சுதான் அரசியல்ல இருப்பாங்க. நிறைய ஏழ்மையானவர்கள் இருக்காங்க, கடன் வாங்கி காசு செய்வாங்க, இது செலவு செய்வாங்க, பேனர் வைப்பாங்க, கூட்டம் போடுவாங்க. எலெக்ஷன்ல நிக்கணும்னா இன்னும் கடன் அதிகமாகும். ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிக்கிறதுக்கு இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
அது இவ்வளவு பெரிய திராவிடியன் பார்ட்டிஸை எதிர்த்து நிக்கிறதுனா அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாதுல்ல.
உண்மைதான். நீங்க ஏன்னா 1967 கிட்டத்தட்ட 60 வருஷமா அவங்க தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து இப்போ வந்து பணபலம் மட்டும் இல்ல, அதிகார பலம் இருக்குது, கட்டமைப்பு இருக்குது, அப்புறம் வந்து அந்த ஒரு ஹெரிட்டேஜ், எலெக்ஷன் பார்த்த அனுபவம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
ஆனாலும் அரசியல் விந்தையானது, யார் எப்ப வருவான்னு சொல்ல முடியாது. விஜய்க்கு மாஸ் இருக்குது. அவர் சரியான காலகட்டத்தில் அரசியல் வந்திருக்காரு. அதை நான் வந்து திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஜெயலலிதா இல்ல, கருணாநிதி இல்ல, ஏடிஎம்கே தேஞ்சிக்கிட்டு இருக்கு, பிஜேபி மேல மக்களுக்கு 100% மக்களுக்கு வந்து நாத்தாக்கா மேலாம் அவ்வளவு பெரிய நம்பிக்கை கிடையாது.
ஒரு வேக்கம் இருக்கு.
இந்த உரை அவங்களுடைய வாக்கு சதவீதமே குறையும்னு நினைக்கிறேன். 8ல இருந்து 2024 பாராளுமன்ற தேர்தல் வாங்க 8% இப்ப கம்மியா இருந்தா எனக்கு தோணுது. விஜய் வந்து எல்லாருடைய வாக்கு வங்கியும் அஃபெக்ட் பண்ணுவார். எஸ்பெஷலி விசிகா நாத்தாக்காவோட வாக்கு வங்கியை டெஃபினட்டா டேமேஜ் பண்ணுவார்.
இல்ல, இப்ப ஒரு விஷயம் கவனிச்சீங்கன்னா, சோ விஜய் மூலமா விஜய சந்திச்சுட்டு விஜய் கை காட்டுற வேட்பாளர்களுக்கு இந்த கூட்டம் வரும்னு கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஏன்னா செங்கோட்டையனை பார்த்த அந்த கூட்டம் வந்து, சோ நம்ம வந்து டிவிகேல இருந்து அந்த தொண்டர்கள் வந்து விருப்பப்படுறாங்க, ரசிகர்கள் தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க. சோ அதே மாதிரி அவரால் கை காட்டப்படுகின்ற வேட்பாளர்கள் வந்து ஈஸியா அட்டாச் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா பப்ளிக் கிட்ட?
ஆமாங்க ஆமாங்க, நல்ல கேள்வி கேட்டீங்க.
ஏன்னா இந்த கூட்டம் அதை தான் சொல்ல வருது.
நிறைய எக்ஸாக்ட்லி. அதாவது என்னுடைய நண்பர்கள் நிறைய மெயின் ஸ்ட்ரீம் ஜேர்னலிஸ்டா இருக்காங்கல்ல, அவங்க சொல்றது அல்லது வந்து அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு வேட்பாளர்கள் கிடையாது. உண்மைதான். இப்ப நீங்க வந்து ஒரு டிஆர்பி ராஜா மாதிரியோ, துரைமுருகன் மாதிரியோ, நேரு மாதிரியோ அரசியல் பலம், செல்வாக்கு, பணம் உள்ள வேட்பாளர்கள் கிடையாது. இங்கதான் வந்து விஜய் எம்ஜிஆர் காலத்து, ஜெயலலிதா காலத்து அரசியலை முன் கொண்டு வரணும். நான் யாரை வேணா வேட்பாளர் ஆக்குவேன், அவங்க வேட்பாளர் கிடையாது, நான் தான் வேட்பாளர் ஏற்கனவே சொல்லிட்டேன். 234 தொகுதியிலும் நான் தான் வேட்பாளர். மதுரை கிழக்குல விஜய், உசிலம்பட்டியில விஜய், மதுரை மேற்குல விஜய்ன்னு சொல்லிட்டாரு அங்க மாநாட்டுல. ஸோ அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்க பொது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நல்ல வேட்பாளரா, அறிமுகமான வேட்பாளரா, பணம் இருக்கிற வேட்பாளரா, செல்வாக்கு இருக்கிற வேட்பாளரா பார்த்து நிறுத்தினா நல்ல விஷயம்தான். ஆனா இல்லாத கட்சிகள் என்ன செய்ய முடியும்? வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும். அதுக்குதான் வந்து விஜயோட முகம் இருக்குது. அதனால திரும்ப திரும்ப விஜய் எக்ஸாக்ட்லி.
அந்த பிராண்ட் வேல்யூ.
ஏன்னா நீங்க தனி மனித வழிபாடு தாங்க இந்தியா. அது சினிமாவை எடுத்துக்கங்க, அரசியல் எடுத்துக்கங்க, எது வேணா எடுத்துக்கங்க. ஒரு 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 தனி மனிதன் தான், ஒரு ஹீரோ வர்ஷிப் தான் இந்தியாவே டிஃபைன் பண்ணுது. அப்படி இருக்கும்போது வேட்பாளர்
இல்ல, இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயம், அதாவது ஒரு டிஆர்பி மாதிரி ராஜா இல்ல, துரைமுருகன் மாதிரி ஆள் இல்ல. அதாவது இப்ப இந்தியன் கிரிக்கெட் டீம் பாத்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மாக்கு அப்புறம் வேற டீம் செட்டில் ஆகணும் போது புது புது பிளேயர்ஸ் வராங்களா, திலக் வர்மா, ஒவ்வொருத்தரா வராங்களா. சோ அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து விஜய் கிட்டே இருக்காங்கல்ல, எதிர்பார்க்கலாம்ல.
இல்ல, நான் என்ன சொல்றேன், அப்படி இருக்கணுங்கிறது அவசியம் இல்லைன்ற.
அந்த கிரவுண்ட்ல விளையாடக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, மேபி பணம் இல்லாம இருக்கலாம், வசதி,
இல்ல, அதாவது அவங்க எல்லாம் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகி மினிஸ்டர் ஆகி ஒரு பவரும் ஒரு ஒரு இதுவும் வந்தாலும் பணமும் வந்தாதான் அவங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல கிடைக்காது. பணம் இருக்கலாம், அறிமுகம் இல்லாம இருக்கும், அறிமுகம் இருக்கும், பணம் இல்லாம இருக்கலாம். இந்த மாதிரி சிக்கல்கள் விஜய் வேட்பாளர்களுக்கு வரும். ஆனா அது பிரச்சனை இல்லைன்றனா, அதாவது விஜய் தான் எல்லா தொகுதியிலும் நிக்கிறாருங்கிற மாதிரி தான் மக்கள் நினைச்சு ஓட்டு போடுவாங்க. விஜய் கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஊர்ல குமார் நிக்கிறாரு, ஆஹா நம்ம ஊர்ல செல்வம் நிக்கிறாரு தவெகவை சேர்ந்து அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போட போறது இல்லை.
அந்த தனிப்பட்ட இமேஜ் கிடையாது.
அங்க விஜய் அவங்க வந்து இவிஎம்ல ஒரு பட்டனை அமுக்கும் போது விஜய்க்கு ஓட்டு போடணுமா, ஸ்டாலினுடைய ஆட்சி தொடரணுமா, அல்லது ஏடிஎம்கே ஆட்சி திரும்பி வரணுமா, இல்ல புதுசா ஏதோ சொல்றாரு சீமான் அதுக்கு ஓட்டு போடலாம், இப்படிதான் நினைக்க போறாங்க. அங்க போயிட்டு இந்த வேட்பாளர் அந்த வேட்பாளர் கம்பேர் பண்ண போறது இல்லை. ஏன்னா அவங்க ஜெயிச்சாலும் அவங்க மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னா அரசை சார்ந்துதான் இருக்கணும். இப்ப நீங்க அதுக்கு வந்து கவர்மெண்ட் பவர்லாம் முக்கியம். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இன்ஃபேக்ட் விஜய் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அது வேணும், இது வேணும்னு ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ள ஏடிஎம்கே காரர்களை கூட்டு வரதை விட அவங்க அவர் கட்சியை சேர்ந்த அவருடைய பல நாள் ரசிகர்களே நிறுத்தலாம். ஏன்னா அவங்க உண்மையா இருப்பாங்க, உறுதியா உழைப்பாங்க, நம்ம அண்ணனுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் விலை போக மாட்டாங்க இல்லையா?
அதுதான் நான் சொல்ல வந்தேன். விலை போக மாட்டாங்க.
இப்ப திமுக அதிமுக வந்து எலெக்ஷன் நெருங்குற சமயத்துல வேட்பாளர்களே வாங்க முயற்சி செய்யும். ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்கு, பதவி வெறி இருக்குது, எல்லாமே இருக்குது.
பலம் இருக்கு.
அதெல்லாம் பயன்படுத்தி அவங்க செய்யக்கூடும். அப்ப வந்து நீங்க வந்து விஜயோடைய உண்மையான ரசிகர்களை வேட்பாளரை நிறுத்தியிருந்தா அவங்க உறுதியா இருப்பாங்க. பணம்லாம் வேண்டாம், எங்க அண்ணனோட அன்பு தான் வேணும், அண்ணனுக்காக தான் நாங்க நிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு அப்படி செய்யலாம். அது உண்மை, ஒரு நேர்மையான அரசியல் நான் நினைக்கிறேன். சும்மா ஏடிஎம்கேல இருந்து கூப்பிட்டு வருது. இப்போ வந்து ஜெயலலிதாவே அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்கன்னா விஜய் கட்சியை சேர்ந்த முக்கிய, ஆமா, SENGOTTAYAN வந்ததுக்கு அப்புறம் SENGOTTAYAN பாக்கெட்ல ஜெயலலிதா படம் வச்சிருந்தாரு.
SENGOTTAYAN வருகைக்கு பிறகு.
ஓகேங்க, அவருடைய அரசியல் குரு அதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா இவங்க வந்து ஜெயலலிதாவுக்கே ஃப்ரீ பாஸ் எப்படி கொடுக்கலாம்? ஊழல் குற்றச்சாட்டுல உள்ள போனவங்க அவங்கள வந்து புரட்சி தலைவின்னு சொல்றதும், அவங்க ஆட்சியை கொண்டு வருவோங்கிறதும், அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு கேட்கறதும் நியாயமே கிடையாது. அப்ப திமுக ஊழல் பண்ணாதான் ஊழலா? ஏடிஎம்கே ஊழல் பண்ணா உங்களுக்கு ஊழல் கிடையாதா? இப்ப நாளைக்கே நீங்க ஊழல் பண்ணணும்னா அதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் தேடுவீங்கன்னு தானே அர்த்தம் அது, இல்லையா?
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது அதிமுகவிற்கு என்ன மாதிரி இபிஎஸ்க்கு குறிப்பா எப்படி எந்த விதமான அவருக்கு வந்து பிளஸ்ஸா இருக்குமா மைனஸா இருக்குமா? இப்ப அவரோட அரசியல் பயணம் எப்படி இருக்கும்?
மைனஸ். நான் ஒரு விஷயம் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் ஜோன், விஜய் அரசியலுக்கு வந்ததிலிருந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா இருந்திருக்க வேண்டிய கட்சி ஏடிஎம்கே. விஜய் வந்து நம்மளை பத்தி பேசுறது இல்லைங்கிறதுனால அவங்க பேசாமலே இருந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அசால்ட்டா இல்லை, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
அசால்ட்டா இருந்துட்டாங்க.
அந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு காரணம். நம்ம விஜயோட கூட்டணி வைக்கலாம், அவர் திமுக எதுக்குறாரு, நம்மளும் திமுக எதுக்குறோம், பிஜேபி திமுக எதுக்குது, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு காமன் த்ரெட்டா போட்டு முடிச்சு போட்டுடலாம்.
கூட்டணிக்கு வருவார்.
நம்ம வந்து நம்ம எல்லாருமே திமுக எதுக்குறோம், நம்மளுக்குள்ளார டிஃபரன்சஸ் இருந்தாலும் அது அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு நம்ம ஒரு கூட்டணி அமைக்கலாம், மெகா கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பகல் கனவு காண்டு கொண்டிருந்தார்கள். ஆனா விஜய் வந்து உங்களோட கூட்டணி கிடையாது, கூட்டணி வச்சாலும் நான் தான் தலைவர், அதாவது பிஜேபியோட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு ஒத்துக்கிற மாதிரி தெரியல. ஏடிஎம்கேட கூட்டணி பேச்சுன்னா நான் தான் அதுல லீடரு, நான் தான் முதலமைச்சர், எங்களுக்கு தான் அதிக சீட்டு, என் தலைமையில தான் நீங்க போட்டு போகணுங்கிற மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ஏடிஎம்கே ஒத்துப்பாங்க? 30 வருஷம் ஆண்ட கட்சி. ஸோ அவங்க வந்து இப்போ ஒரு மாதிரி இருதலைக்கொள்ளி எறும்பு மாதிரி ஆயிட்டாங்க. இந்த பக்கம் போக முடியல, அந்த பக்கம் போக முடியல, மெகா கூட்டணி இல்லாம திமுக தோக்கடிக்க முடியும்னு தோணல. விஜய் வேற எம்ஜிஆர் பத்தி ஜெயலலிதா பத்தி பேசி ஏடிஎம்கே உடைய ட்ரெடிஷனல் வாக்காளர்களை
எல்லாரையும் கூப்பிட்டுக்கிறாரு, எல்லா லெஜெண்ட்ஸையும்.
கூப்பிடுறாரு SENGOTTAYAN. அதாவது நான் SENGOTTAYAN போனதை எந்த விஷயத்துல முக்கியமா பாக்குறேன்னா, அவர் பெரிய ஆளுமை உள்ளவர், பிரமாதமா பேசுவாரு. இப்ப SIR பத்தி அப்படியே அறுத்து தள்ளுவார் அப்படிலாம் கிடையாதுங்க. அவருக்கு அந்த பேச்சு திறமையில எதுவுமே கிடையாது. 50 வருஷம் அரசியல் இருந்தாலும் ஒரு சென்டென்ஸ் கூட ஒழுங்கா பேசுறதில்ல அவருக்கு. ஆனால் 9 முறை எம்எல்ஏ, அந்த பிராண்ட் இருக்குது, வின் பண்ண பிராண்ட் இருக்குது. ஒரு முறை தான் தோத்துருக்காரு, 96ல மட்டும் தான் தோத்துருக்காரு, 2001 நிக்கல, 77ல இருந்து கண்டினியூஸா வின் பண்ணியிருக்காரு அவர். அப்புறம் எம்ஜிஆர் ஜெயலலிதா 2 பேரோடையும் பழகுனவர். நீங்க அந்த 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 அட்வான்டேஜ் இவருக்கே கிடையாது, பன்னீர்செல்வத்துக்கே கிடையாது. அவர் எம்ஜிஆரை பார்த்திருக்கிறாரா, எம்ஜிஆரோட போட்டோ எடுத்திருக்காரா, இது எதுவுமே எனக்கு தெரியாது. அதாவது 2 பேரும் இபிஎஸ்க்கு ஓபிஎஸோட முன்னாடி ஜெயலலிதாவை தெரியும். ஏன்னா 89ல எம்எல்ஏ சேவல் சின்னத்துல ஏடிஎம்கே ஜேல, அப்ப ஜா கட்சியில இருந்தவர் பன்னீர்செல்வம் 2001 தான் எம்எல்ஏ. நான் வந்து ஓபிஎஸோட SENGOTTAYAN வந்து ஏடி இவருக்கு விஜய்க்கு ஏன் ஒரு பிளஸ்ன்னு சொல்றேன். விஜய் வந்து எம்ஜிஆரை பத்தியும் ஜெயலலிதா பத்தியும் பேசுறாரு. அப்படி இருக்கும்போது அவங்களோட பழகுனவர், அவங்களால எம்எல்ஏ ஆக்கப்பட்டவர், நம்ம மினிஸ்டர் ஆக்கப்பட்டவர் நம்ம பக்கம் வந்தா இவருக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் பூஸ்ட். பாருங்க, அந்த காலத்து ஏடிஎம்கேலே அண்ணன் பக்கம் வந்துட்டாரு அப்படின்னு மக்கள் பேசுவாங்க, மக்கள் மனசுல அது பதியும்னு நினைக்கிறாரு. இந்த அட்வான்டேஜ் வந்து இந்த வெயிட்டேஜ் வந்து ஓபிஎஸ்கே இல்லை. ஓபிஎஸ்ஏ நாளைக்கு விஜய் கட்சிக்கு வந்தா கூட இந்த அளவுக்கு அவருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்காது SENGOTTAYAN அளவுக்கு. ஏன்னா SENGOTTAYAN எம்ஜிஆர்டே 3 முறை எம்எல்ஏ இருந்தவர், புரியுதுங்களா? ஸோ அது வந்து விஜய் பேசுற அரசியலுக்கு உதவியா இருக்கும்.
ஆமா.
அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ற ஒரு நேரேட்டிவ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ அதே நேரத்துல இப்போ அந்த 2026 எலெக்ஷன்ல மக்கள் நல கூட்டணி மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெறும், என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படலாம்னு நினைக்கிறீங்க?
மக்கள் நல கூட்டணின்னு சொல்லும் போது அதை அமைச்சது அதுக்கு சூத்திரதாரி ஜெயலலிதான்னு சொல்லுவாங்க. இப்ப விஜய் அமைக்கிற கூட்டணிக்கு திமுக தான் சூத்திரதாரின்னு சொல்றீங்களா?
ஆமா. இல்ல, நான் அப்படி சொல்லல. நீங்க எப்படி வேணா நினைச்சுக்கங்க.
பின்னாடி உள்ள பேக்ரவுண்டை பார்த்தோன்னே அப்படி சொல்ல கேட்க தோணுது.
நான் பேக்ரவுண்ட் ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு சொல்றேன். என்னோட மியூசிக் டைரக்டர் இந்த மாதிரி வச்சிருந்தா ஸ்டுடியோல. சோ அந்த கலர் நல்லா இருக்கு. எல்லாருக்கும் போடுவாங்க 200 ரூபா நான் போடுறது.
சரி சரி சரி, நான் உங்களை நம்புறேன், நான் கவலைப்படாதீங்க, உங்களை நம்புறேன். நீங்க நடுநிலையாளர் தான்.
இல்ல, அப்படி இல்ல.
நான் என்ன சொல்றேன்னா, இல்ல நீங்க சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
அ.
வந்து நான் வந்து இல்ல, அப்படி ஒரு கேள்வி எழுந்தானே.
சரி, பரவாயில்ல, பரவாயில்ல. It's okay.
இப்ப நீங்க
இல்ல, அந்த கேள்வி கேட்டுட்டாங்க. நெறைய பேர் கேட்டுட்டாங்க. அது நாங்களும் சொல்லிட்டோம்.
இப்ப நிறைய பேரு விஜய் வந்து பிஜேபியோட பி டீமா அப்படி இப்படிலாம் கேக்குறாங்க. நியாயமா நம்ம கேட்க வேண்டியது டிஎம்கேவோட பி டீமா? ஏன்னா
இல்ல, அதுதான் இப்ப சந்தேகம் வருது.
அரசுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறதுக்காக திமுக இறக்கி விட்டது ஆளா அப்படின்னு கேட்கலாமே.
ம்.
அது லாஜிக்கலா நல்ல கேள்வி தானே அது.
ம். ஆமா.
விஜய் வந்து திமுக திருப்பி திருப்பி கேள்வி கேட்டாலும் அவங்களுக்குள்ளார அந்த கரூருக்கு அப்புறம் பஞ்சாயத்துல நடந்துகிட்டு இருந்தாலும் நீங்க கேட்ட கேள்வி நியாயமானது, லாஜிக்கலானது, கேட்கணும்.
ம்.
ஆக்சுவலா ஏடிஎம்கே அந்த கேள்வியை கேட்கணும்.
ம்.
ஆனா அவங்க தான் விஜயோட கூட்டணி போலாங்கிற நப்பாசில இருக்கிறாங்களே, ஏன் கேட்கறாங்க?
ம்.
ஏன்னா நீங்க இப்படித்தானே வந்து கமலஹாசனை காலி பண்ணாங்க திமுக காரங்க. கமலஹாசன் அரசியலுக்கு வந்த போது அவரை அடிச்சு துவம்சம் பண்ணி ஒண்ணு இல்லாம ஆக்குனது டிஎம்கே. எப்ப பாரு பிஜேபி
ஃபுல் ஃபயர்ல வந்தாரு. ஃபுல் ஃபயர்ல வந்தாரு.
வந்தாரு. அவங்க என்ன பண்ணாங்க, இவர் பிஜேபி பி டீம்னு தொடர்ந்து இணையத்துல பேசிட்டு இருந்தாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கமலஹாசன் ஒரு பொருட்டாவே மதிக்கல, ஒரு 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 கட்சியாவே மதிக்கல. ஒரு கட்சியை பத்தி சீரியஸான அரசியல்வாதி பத்தி கேளுங்கன்னு கேட்டு அசிங்கப்படுத்தினாரு. என்ன ஆச்சு?
ம்.
விக்ரம் படம் ஓடி அந்த கலெக்ஷனை கொடுத்தோன்னே அப்படியே திமுக போயிட்டாரு. கொள்கை குன்றா அப்படியே ஓட்டாருங்க. ஸோ இப்போ வந்து என்ன சொல்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் உலக நாயகன்றாங்க.
ம்.
இவர் பர்த்டேக்கு அங்க போ, அவங்க வருது என்ன, அவர் பர்த்டேக்கு இவங்க போறது என்ன, எப்ப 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 பயங்கர கொஞ்சம்
அப்பா! பெர்ஃபார்மன்ஸ் ஹெவியா இருக்கு.
ஓவரா இருக்கு. ஏங்க
ஓவரா இருக்கா?
பிறந்த நாளைக்கு இவர் போய் நிக்கிறாரு. அந்த புலவர் பாட்டு பாடுற மாதிரி பாட்டு பாடுறதுக்கு போறாருங்க. கருணாநிதியோட பிறந்த நாள் பரவாயில்லைங்க, அவர் அவ்வளவு பெரிய ஆளுமை, அவ்வளவு பெரிய அச்சீவர், அவ்வளவு பெரிய சாதனையாளர், அறிவாளி.
அ. அ. அ.
இதுக்கும் போய் நிக்கிறாரு அவரு. சேகர் பாபு கூட்டு போயிடுறாரு. வடிவேலோட இவரையும் ஒரு ஒரு இது போட்டு விட்டுறாரு, டிக்கெட் போட்டு விட்டுறாரு.
ம். அவை கவிஞரா மாறிட்டாரு.
ஆமா, உதயமாகும் உதயநிதி வருவார், உதயம் வரும் அப்படி இப்படின்னு அடிச்சு விடுறாரு. இந்த புலவர் அரசு, அந்த காலத்து அரசவை புலவர் மாதிரி.
அரசவை புலவராயிட்டாரு.
கொடுமைங்க. கமலும் வடிவேலும் எவ்வளவு பெரிய ஐகான்ஸ் தமிழ்நாட்டுக்கு.
ம்.
அவங்க கூட்டணியில இருக்கட்டும், ஃப்ரெண்டா இருக்கட்டும், அதெல்லாம் கரெக்டுங்க. பிறந்த நாள் விழால போயிட்டு அங்க போய் இதெல்லாம் பாடுறது, கவிதை பாடுறது, ஜால்ரா அடிக்கிறதுலாம் ஓவர். நான் என்ன சொல்றேன்னா, பிஜேபியோட பி டீமா இருந்த கமலஹாசன் இப்ப உத்தமர் ஆயிட்டாரா? இப்ப அப்படியே ஒரு பெரிய செக்யூலர் ஐகான் ஆயிட்டாரா அவரு?
ம்.
இப்ப மட்டும் அவர் நல்லவர் ஆயிட்டாரா?
இல்ல பிஜேபி மட்டும் தான் வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்களா? இல்ல இவங்களும் வாஷிங் மிஷின் அத விட ஹெவி?
வச்சிருக்கிறதுனால செந்தில் பாலாஜியை போட்டு எடுத்தாங்க. வெள்ளை வெள்ளேர்னு அவ்வளவு அழுக்கோட இருந்தாரு.
அ, அ,
அப்படியே போட்டு எடுத்ததுக்கு அப்புறம் பளிச்சுன்னு இருக்கிறாரு அவரு. அதாவது ஏடிஎம்கே ஜெயலலிதா விட மோசமா அவரை விமர்சிச்சாரு திரு ஸ்டாலின்.
அ. ம்.
அவர் வந்து ஏடிஎம்கேல இருக்கும்போது அவ்வளோ கேவலமா சொன்னாரு, ஊழலின் உச்சபட்சம்னாரு.
ம்.
அவர் எப்ப உத்தமனாரு? அதை சொல்லணும்ல நம்மள்ட்ட, எப்படி ஆனாருன்னு சொல்லணும்ல, நம்மளுக்கு பொது கேட்கணும்ல, அந்த அந்த ரகசியம் நம்மளுக்கு தெரியணும்ல.
ஆமா. அது சொல்லவே இல்ல.
இப்ப SENGOTTAYAN ஐ பத்தி இப்போ பேச்சு பேசுறாங்க.
ஆமா. ம்.
அவர் வாச்சாத்தி வழக்குல குற்றச்சாட்டு இருந்தது, ஊழல் குற்றச்சாட்டு தான் 2001 போட்டி இல்லை, அது இதுன்னு அந்த கதை இந்த கதையெல்லாம் விடுறாங்க.
ஆமா. ம். ம்.
அவரு டிஎம்கேக்கு வந்தா இந்த கதையெல்லாம் பேசுவீங்களா நான் கேட்கிறேன்.
ம்.
டிஎம்கே வந்தா வேணான்னு சொல்லியிருப்பீங்களா? அல்லது வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ணாரு அதனால எங்களுக்கு வேணாம், அல்லது அவருக்கு இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்களா?
ம்ஹ்ம்.
சேர்த்திருப்பீங்களா? எந்த கவலையும் இல்லாம சேர்த்திருப்பீங்கல்ல?
ம்.
அப்படித்தானே சேர்த்தீங்க செந்தில் பாலாஜியை, அப்படித்தானே பல பேரை சேர்த்துருக்கீங்க.
கண்டிப்பா. ம். ம்.
ஜாதி சங்கங்கள் உள்ளவங்களெல்லாம் கூட்டணி வைக்கிறீங்க, அவங்க கூட்டத்துக்கு போறீங்க, மாலை போடுறீங்க. அதுல இல்லாத உங்களுக்கு கூச்சம் வந்து எப்பொழுதுமே எங்க நான் திமுக அதிமுக ரெண்டு பேரையும் சொல்லுவேன், அவங்களுக்கு இந்த இந்த இதெல்லாம் முக்கியமே கிடையாது.
எலக்ஷன் நெருங்குது.
அவங்களுக்கு தேவை ஆட்சி, அதிகாரம்.
ம்.
திமுக கொஞ்சம் பெரியாரு அண்ணான்னு இடையில கொஞ்சம் அதுல வந்து பெரிய அறிவாளிகள் மாதிரி பேசுவாங்க. இவங்க அதிமுக அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு பவர் கொடுங்க பவர் கொடுங்கன்னு ஸ்ட்ரைட்டா கேட்டுருவாங்க.
ம்.
அவ்வளவுதான். அதுதான் ரெண்டு கட்சிக்குள்ள வித்தியாசம். நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேருமே நியாயமா கொள்கைகளோட எலெக்ஷன்ல ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாம மக்களுக்காக ஜாதி மத பேதங்களை எதிர்த்து நிக்கணும், மூடப்பழக்கங்களை எதிர்த்து நிக்கணும். எங்க நிக்கிறாங்க?
இப்ப விஜய் தலைமையில கூட்டணி அத கேட்டேனே அதுக்கு.
விஜய் தலைமையில வரலாம். தினகரன் பேசுற பேச்செல்லாம் பார்த்தா விஜய் பக்கம் போவார்னு தோணுது. அன்புமணி ராமதாஸ் வர வாய்ப்பு இல்லை. மற்ற சின்ன சின்ன கட்சிகள் வரலாம். பட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் வந்து விஜய் தனியா நின்று அவருக்கு எத்தனை வாக்கு சதவீதம் இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணணும். ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ மேபி அதுக்கப்புறம் அடுத்த 5 வருஷம் கஷ்டப்படணும். அதுதான் நியாயமா இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாவே தூக்கி கொடுத்து
அது வரைக்கும் தாக்கு பிடிக்கணும். அது வரைக்கும் தாக்கு பிடிக்கணும்.
நீங்க 8 கோடி மக்கள் இருக்கிற தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா வேண்டாமா? அதுக்கு தகுந்த ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா வேண்டாமா? இது என்ன 8 மெம்பர் இருக்கிற வீடா அல்லது 8 வீடு இருக்கிற தெருவா?
கண்டிப்பா.
8 கோடி மக்களுங்க.
ஆக்சுவலா அவங்க சோசியல் மீடியா அரசியல் பண்ற மாரி தான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. சோசியல் மீடியால தான நெறைய பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
100% 100% கரெக்டா சொன்னீங்க.
தலைவர்ல இருந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் வரைக்கும் அது போதும்னு நெனைக்கிறாங்கல்ல.
சோசியல்
இப்ப கிராமப்புறங்கள்ல எத்தன பேருக்கு சோசியல் மீடியா தெரியும்?
ஏங்க இப்ப நீ கரெக்டா கேட்டீங்க. மழை பெய்யுது, இறங்கி மக்களுக்கு உதவி செய்யலாம், இளைஞர்கள் தானே, தண்ணியை இறைக்கலாம், அல்லது மக்களுக்கு வந்து பொருள்களை வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். இல்லை இயற்கை சீற்றம் வரும்போது அரசு மட்டும் பத்துறது பத்தாது, செய்யறது பத்தாது, இவங்க ஏதாவது செய்யலாம். SIRல மக்களுக்கு அந்த ஃபார்வங்களை அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யறதுக்கு உதவலாம், அதை பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்ண என்ன பண்ணியிருக்கிறாங்க? எப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆன்லைன்ல இருந்துகிட்டு பேசுறது, மீம்ஸ் போடுறது, அதுக்கு பதிலடி கொடுக்கறது, இதேதான், இதுதான் அரசியல்.
யாரையாவது ஒருத்தர இழுத்து வச்சு கலாய்ச்சிட்டு இருக்கிறதே வேலையா இருக்கு.
இல்ல திமுக காரங்க ஏதாவது சொன்னா அவங்க தப்பா சொன்னா உடனே இவங்க ஒண்ணு சொல்றது, இதுதான் அரசியலா? வேற எதுவுமே கிடையாது, தாண்டி அரசியல் கிடையாதா?
ம்.
களத்துல அரசியல் செய்யணுங்கிற அவசியமே கிடையாதா?
ம்.
அந்த கேள்வியெல்லாம் எனக்கு எழுது. அதாவது அரசியல்னா மக்களோடு நிக்கணும். அண்ணா சொன்னது திரும்ப திரும்ப சொல்றாரு, மக்களோடு நிக்கணும், மக்களோடு நிக்கணும், மக்களை போய் பாரு, மக்களை போய் பாரு. எங்க போய் பார்த்தாரு? அவன் கட்சிக்காரங்களும் அப்படித்தான். இப்ப SENGOTTAYAN வந்துட்டாருன்னா அவர் வீட்டுக்கு சார சாரையா படம் எடுக்கிறாங்க, போய் போட்டோ எடுத்துக்கிறாங்க, மாலை போடுறாங்க, காருக்கு கொடி வைக்க சொல்றாங்க. எவ்வளவுதான் அரசியலா கேட்கற? அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது.
ஆக்சுவலா நீங்க சொன்ன மாரி மழையில இறங்கி நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கலாமே! நல்ல வாய்ப்பு தானே!
நான் என்ன சொல்றேன், மக்களோட நிக்கிறது, மக்களுக்கு உதவுறது ஒரு அரசியலா செய்யுங்க. எப்ப பாரு அவங்க ஏதாவது சாப்பாடு போடுறது, ஏதோ நோட்டு புக் வாங்கி கொடுக்குறது, இதோட முடிஞ்சிச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு அது மேல திங்க் பண்றதுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு கொள்கை தெளிவுள்ள தலைவரும் யாரும் கிடையாது. ஒரு பொதுச் செயலாளருக்கு அதெல்லாம் அவர் ஆர்கனைசர், அவரு கூட்டம் கூட்டுறது, டேய் அங்க வாடா, நீ ஒரு அங்க இட்டுன்னு போடா, அங்க இட்டுன்னு வாடான்னு சொல்றது மட்டும்தான் அவரு.
ம். ம்.
அவர் வந்து வேற ஒன்றும் பெரிய ஒரு கொள்கை தெளிவு உள்ளவரோ நாலு பேருக்கு நல்ல விஷயம் சொல்லித்தர ஆளோ கிடையாது. மற்ற எல்லாருமே அவங்கவுங்கள ப்ரொமோட் பண்றது தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிர்மல்குமார் பிஜேபியில இருந்தாரு, ஏடிஎம்கேல இருந்தாரு, ஆதவ் வந்து டிஎம்கே, விசிகே அப்புறம் இங்க வந்திருக்காரு. அவர் என்ன கொள்கை தெரிவை சும்மா தன்னை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதானே.
ஆமா, செல்ஃப் பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அது பழைய ஸ்டோரி பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாருமே அப்படிதான்.
ஒரு ஒரு லேடிய கொண்டு வந்து உட்கார வச்சு காலையில இருந்து வெயிட் பண்றேன். அவர கார்ல தூக்கி போடுறது. ரொம்ப பழைய ஸ்டோரீஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க திருப்பியும்.
அதுல ஒரு மைக் மட்டும் தான் இருக்கு, ஒரு சேனல் மட்டும் தான் இருக்கு. எப்படி இது அவ்வளவு பப்ளிக்கா இருக்கு, மற்ற சேனல்லாம் வரமாட்டாங்களா?
அது.
அந்த சேனலுக்கு அவருக்குள்ள தொடர்பு நீங்க கேட்டு பார்க்கணும், ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன் உள்ள.
ம். அதுதான். ஓகே. இறுதியா ஒரு கேள்வி. நீங்க பேசும்போது சொன்னீங்க, சீமானுக்கு வந்து சேதாரம் அந்த 8% குறையும்ன்றீங்க. அது எப்படி?
மக்களுக்கு வந்து அவருக்கு ஆதரவு இருக்கு, அவர் செய்யற அரசியலை வந்து டிஸ்கஸ் பண்றாங்க, அதுக்கு சப்போர்ட்டர்ஸும் இருக்காங்க. நான் அதை வந்து புறம் தள்ள விரும்பல. அது வந்து ஒரு சில பேர் வந்து எத்னோசென்ட்ரிக் பாலிடிக்ஸ், அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஷோவனிசம் அப்படிலாம் சொன்னா கூட அந்த மாதிரி பாலிடிக்ஸ்க்கும் ஜனநாயகத்துல இடம் உண்டு. இதுல நார்தன் யூரோப்லயே வந்து அதுக்கெல்லாம் வந்து ஒரு இடம் இருக்குது. ஜெர்மனில இருக்குது, நெதர்லாண்ட்ஸ்ல இருக்குது, பிரான்ஸ்ல இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்தியாவிலையும் இருக்கும். ஆனால் அவருக்கு பரந்துபட்ட ஆதரவு கிடையாது, பெண்கள் ஆதரவு கிடையாது, பொதுமக்கள் ஆதரவு பெருசா கிடையாது. அதனால அவர் ஆட்சிக்கு வர்றது வாய்ப்பே இல்லை. ஆட்சிக்கு வர்றது என்ன, எம்எல்ஏ ஆகிறதே கடினம். அவருக்கு ஒரு 8% தான் பீக்கு. அது போன எலெக்ஷன்ல பார்த்துட்டாரு. ஏடிஎம்கேயோட தேய்வு, அதுக்கு ஒரு கூட்டணி பிரிவு, இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ இளைஞர்கள் நிறைய பேர் விஜய்க்கு போடுவாங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சியிலேயே ரொம்ப நாளா ஒருத்தங்க இருக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு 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 மிடில் ஸ்கூல் மாதிரி. அப்புறம் ஹை ஸ்கூலுக்கு போவாங்க, அடுத்தது கிராஜுவேட் ஆவாங்களா, அவங்க சிலதெல்லாம் யோசிச்சு பார்ப்பாங்க. இங்க ஒண்ணுமே நடக்காது போல இருக்கேப்பா, இங்க ஒரு வார்டு மெம்பர் கூட ஆக முடியாது போல இருக்கே, நம்ம இங்கிருந்து ஏன் டயத்தை வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் ஸ்ரீமான் பேசுறது ஒரு ஃபேண்டசி பாலிடிக்ஸ், நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு பாலிடிக்ஸ். அது வந்து நிறைய பேருக்கு போக போக புரிஞ்சிடும். அது காலங்காலத்துக்கு அந்த கட்சியில இருக்க மாட்டாங்க. ஸோ அது இளைஞர்களுடைய அப்பீலை வந்து விஜய் எடுத்துட்டு போறதுனால இந்த முறை 8% விட கம்மியாகும்னு நான் நினைக்கிறேன். 5ல தான் வந்து நிற்கும்னு தோணுது. 5க்கு கீழே போனாலும் ஆச்சரியப்படுது.
இப்ப ஃபியூச்சர் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதிக்கும் விஜய்க்கும் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்போ?
அது வந்து விஜய் செய்யற ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து அப்படி வரலாம், provided if he works hard.
ம்.
சும்மா வீட்டில் படுத்து தூங்கிட்டுலாம் வராது. இப்போ ஏடிஎம்கே கூட உயிர் வந்துடும், என் பிஜேபி கூட அந்த இடத்த பிடிக்கலாம். இவர் வந்து தனக்கு இருக்கிற யூத் சப்போர்ட்டை பயன்படுத்திக்கணும்னா, அல்லது அவங்களோட உழைப்புக்கு தகுந்த மாதிரி தானும் உழைக்கணும்னா, வீட்டை விட்டு வெளில வரணும், மக்களோட மக்களாக நிற்கணும், அழுக்குப்படணும், வேர்வை சிந்தணும், ரத்தம் கூட சிந்த வேண்டியிருக்கும் சில சமயத்தில் மேலே வந்து விழுந்துருவாங்க, கீறிடுவாங்க, அதெல்லாம் தாங்கணும். இவர் கடவுள் கிடையாது, மனிதர் தான் அப்படின்னு மற்றவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும், எஸ்பெஷலி அவங்க தொண்டர்களுக்கு.
ஓகே, அதே மாதிரி ஒரே ஒருத்தரை பத்தி மட்டும் லாஸ்டா கேட்டேன், லாஸ்ட்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கேன். அண்ணாமலை அவர்கள்.
Annamalai struggling for relevance. அவர் வந்து தன்னை தலைவர் பதவியிலிருந்து எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. நான் அவர் பாப்புலாரிட்டி இருக்கு, நம்ம வந்து 18% வாங்கி கொடுத்தோம் லோக்சபா எலெக்ஷன் அப்படிலாம். ஆனா வந்து தனி மனித வழிபாடு
ஆனா அமித்ஷாவோட செல்ல பிள்ளையா இருந்தார்ல ஒரு கட்டத்துல.
தான் சொல்றாங்க. MODI கூட வந்த போது கோயம்புத்தூர் தட்டி கொடுத்தாரு. ஆனால் நீங்க ஒண்ணு மறந்துடாதீங்க, MODI பவர்ல இருக்கிற வரைக்கும் எந்த மாநிலத்திலையும் தனி மனித வழிபாட்டை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரே ஒரு தனி மனிதரை வழிபடலன்னா அது MODI மட்டும்தான். தமிழ்நாட்டில் ஜெயிச்சாலும் அது MODI தான் காரணம்னு சொல்லணும், அண்ணாமலை காரணம்னா சொல்ல விட மாட்டாங்க. நீங்க எந்த ஸ்டேட்டை வேணாலும் எடுத்து பாருங்க, இண்டிவிஜுவலா யாருமே பாப்புலர் ஆக விட மாட்டாங்க. அதே கதி தான் அண்ணாமலைக்கு. அண்ணாமலைக்கு ஒன்றும் பெரிய சிறப்பு கிடையாது. ஏன்னா அவர் எலெக்ஷன்ல ஜெயிக்கல. பிஜேபியில ஜெயிக்காதவங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. அவர் போன முறை லோக்சபா எலெக்ஷன்ல கோயம்புத்தூர்ல ஜெயிச்சிருந்தாருன்னா கொஞ்சம் மதிப்போட இருந்திருக்கலாம். இப்ப இல்லை. ஆனா அவரால் அதை ஏத்துக்க முடியல. அந்த பதவி போனது அவரால் ஏத்துக்க முடியல. அவர் ஈகோ இடம் கொடுக்க மாட்டேங்குது. அவர் தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி தலைவர்லாம் தனக்கு ஈக்குவலே கிடையாதுன்னு நினைக்கிறாரு. நம்மளோட அறிவுக்கும் நம்மளோட திறமைக்கும் யார் இங்க இருக்கா அப்படின்னு நினைக்கிறாரு. மக்கள் ஓட்டு போடணும்ல. அப்புறம் நிறைய முரண்பாடா பேசியிருக்கிறாரு. அவர் மேலேயே நிறைய சொத்து சேர்த்துட்டாருங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வருது. அதனால it's not,
DMK files போய் அண்ணாமலை ஃபைல்ஸ் ரெடி பண்றாங்க இப்போ.
ஆமா ஆமா, it's not going to be easy for him. சும்மா பேசிட்டு இருந்தா ஜெயிக்க முடியாது. விஜயோ எல்லாருமே அப்புறம் விஜய்ங்க ஒரு ஒரு பெரிய மாபெரும் ஃபிகர் வந்ததுக்கு அப்புறம் இவர் காத்து போன பலூன் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவரோட பாப்புலாரிட்டிக்கு எதிராக நிற்கவே முடியாது அவரால்.
ம்.
அவருக்கு வர கூட்டம், அவருக்கு பின்னாடி இருக்கிற யூத்லாம் வந்து விஜய் அண்ணாமலையால மேனேஜ் பண்ண முடியாது. பட் அவர் வந்து நான் நயினார் நாகேந்திரனோட பெட்டர் அப்படின்னு மல்லு கட்டிட்டு இருக்கிறாரு. இந்த எலெக்ஷன்ல தெரிஞ்சிடும் அவரால் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, அல்லது அவரால் பிஜேபிக்கு ஏதாவது நன்மை நடக்குமா அப்படின்னு. நன்மை இருக்கான்னு பிஜேபி பார்ப்பாங்க, இல்லைன்னா தூக்கி கடாசிடுவாங்க. அவர் தனி கட்சி கூட ஆரம்பிக்கலாம்னு பேசிருக்காங்க ஜோடு. ஆரம்பிச்சா இன்னொரு பிஜேபி.
ஆமா, அதான் ஏற்கனவே மன்றம்லாம் வந்துருச்சு, கொடியெல்லாம் வெளியிட்டாங்க. அது தனியா ஒரு ஸ்டாண்ட் பைல வச்சிருக்கிறாரு அவரு.
ஆமா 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 மிரட்டி நினைக்கிறேன். ஆனா விட மாட்டாங்க. பிஜேபி கிட்ட
விட மாட்டாங்க.
அந்த மாதிரி அட்வென்ச்சர் எல்லாம் பண்ண முடியாது. பட் தலைக்கு மேல வெள்ளம் போனா என்ன செய்யறாருன்னு பார்ப்போம்.
ஆனா தமிழ்நாட்டுல பாஜகவோட வளர்ச்சிக்கு அண்ணாமலை பங்கு இருக்கு இல்ல?
இருக்கு. அதாவதுங்க இப்ப வந்து
ஏன்னா அதை இக்னோர் பண்ண முடியாதுல்ல.
நிச்சயமா நிச்சயமா நான் அதை இக்னோர் பண்ணல. இக்னோர் பண்ணா அது வந்து நான் வந்து என்னோட ஈகோன்னு அர்த்தம். ஏன்னா அவர் வந்து ஒரு சினிமா பின்புலம் இல்லாம இவ்வளோ அறிமுகமானது, இத்தனை பேர் அவரை பத்தி பேச வச்சதெல்லாம் இதுதான் ஒரு பெரிய சாதனை தான்.
ம். கட்சிக்கு பலம்.
ஆனா இந்த சாதனை வந்து பிஜேபிக்கு உதவியா இருக்குமா, எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க உதவியா இருக்குமா, எலக்ட்ரல் சக்சஸ்க்கு உதவியா இருக்குமாங்கிறத பிஜேபி பார்ப்பாங்க. நீ பெரிய ஆளாயிட்டு பெரிய ஒரு ஒரு இப்போ நீங்க சோசியல் மீடியால வந்து லட்சக்கணக்கா வியூஸ் வாங்கிட்டு போங்க, நீ எலெக்ஷன்ல ஜெயிக்க வைக்கிறியா என்ன? அது அரசியல் கட்சி அந்த கேள்வி தானே கேட்பாங்க.
ஆமா.
ஆட்சி உதவி செய்யறியா?
ஃபைனலா ரிசல்ட் என்ன? ரிசல்ட் என்ன?
நீ இது என்ன பாக்ஸ் ஆபீஸா? படம் கலெக்ஷன் ஆகுது, கலெக்ஷன்.
ம்.
நீ அதாவது பாக்ஸ் ஆபீஸ் சூப்பர் ஸ்டாரே ஜெயிப்பாரா தோப்பாரான்னு தெரியல. இவர் என்ன அவ்வளோ பெரிய பாப்புலரான ஆளா?
ஆ.
நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடு பிஜேபி வளர்ச்சிக்கு உதவுனாரு. ஆனா அவரையே கண்டினியூ பண்ணணும்னு ஏன் பிஜேபி நினைக்கல? அதை சொல்லுங்க.
ம்.
அவரே கண்டினியூ பண்ணணும் தான் நினைச்சிருக்கணும். அப்ப அவங்களே நினைக்கலன்னா இவர் வந்து ஒரு
அது ஏடிஎம்கேவோட ஒரு இது அது அஜெண்டாவா இருந்ததுல அண்ணாமலை வெளியில கொண்டாடணும், அப்பதான் நாங்க கூட்டணிக்குள்ள வருவோம்னு இபிஎஸ் அவர்கள் வச்சார்ல.
அண்ணாமலை தான் தலைவர்னு சொல்லி அமித்ஷாவும் MODI யும் நீங்க கூட்டணி வாங்கினா வரமாட்டேன்னு சொல்லியிருப்பாரு அவரு. ஒரு மிரட்டு.
அது எப்படி வராம இருக்க முடியாது.
அப்புறம் என்ன, அதெல்லாம் சும்மா அங்க குப்புற வந்து மீசல மண் விடலன்றாங்க.
ஆ.
அது வந்து அந்த அளவுக்குலாம் பிஜேபி விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. அல்லது இவர் வந்து என்ன அப்படியே ஒரு பயங்கர தைரியமான ஆளா இபிஎஸ்? நீங்க அண்ணாமலை தூக்கலன்னா நான் வரமாட்டேன்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு தைரியம் இருக்கா?
ம்.
அப்படிலாம் நான் நம்பல. பட் அண்ணாமலைக்கு வந்து அந்த ஒரு ஈகோ பயங்கரமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பாப்புலாரிட்டியும் ஒரு மக்கள்கிட்ட ஒரு அறிமுகமும் இருக்கு. பட் பார்ப்போம். ஏன்னா நான் வந்து அரசியலுங்கிறது வெற்றி தான். அவர் தொடர்ந்து 2 தேர்தல் தோத்துருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் தேர்தல் தோத்து கூட பரவாயில்ல, கோயம்புத்தூர் லோக்சபா எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்கணும்னு எதிர்பார்த்திருப்பாங்க பிஜேபி.
ம்.
அப்ப அவருடைய கிராஃப் எங்கேயோ போயிருக்கும். ஆனா அவருடைய ரசிகர்கள் விஜயோடைய ரசிகர்கள் மாதிரி தான் இந்த தனி மனித வழிபாட்டுல அவர் என்னமோ பெரிய ஐன்ஸ்டீன் மாதிரியும் தப்பே பண்ண மாட்டாருங்கிற மாதிரியும் அந்த மாதிரி ஒரு கரிஸ்மேட்டிக் ஃபிகர் மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்குலாம் கிடையாது. பட் மற்ற பிஜேபி தலைவர்களை கம்பேர் பண்ணும்போது எச் ராஜா, தமிழிசை, நயினார்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டார் தான் ரசிகர் அவங்களுடைய தொண்டர்களுக்கு. அதனால மல்லு கட்டி நிற்கிறாரு. பட் வந்து அவர் ஜெயிக்கலைன்னா பிஜேபி கண்டுக்க மாட்டாங்க.
ஓகே. உங்களுடைய ஆழமான அழகான கருத்தை இந்த மழைக்கு நடுவுல பிஸியான ஷெட்யூல் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி ரகு. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நியூஸ் உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.